Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் அஞ்சலியும் முரளியும் இருக்கிறாங்க. அப்ப முரளி, நான் போயிட்டு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அதே நேரத்துல அவங்க பக்கத்திலேயே நம்ம அபியும் ராகவும் நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. முரளி அதுக்குள்ள ஃப்ரூட் சாலட்டை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம அஞ்சலிக்கு குடிக்கிறாங்க. நம்ம raghav அதை பார்த்துட்டு அஞ்சலி குடிக்கிறதுக்குள்ள தட்டி விட்டுட்டு, இந்த மாதிரி டைம்லலாம் நீங்க இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதா? உங்க டயட் கண்ட்ரோல்ல அது போட்டிருக்குல்ல, எதுக்காக இப்படி நீங்க இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி முரளியை நம்ம raghav திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே raghav வந்து முரளி மேல பயங்கர வெறுப்புலையும் கோவத்திலையும் இருக்கிறாப்புல. அதே மாதிரி தானே அபியும் இருக்கிறாங்க. அபியும் முரளியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. முரளி வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு மறந்துடுச்சு அப்படி இப்படின்னு எது ஏதோ சொல்லி சமாளிக்கிறாப்புல. இந்த குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பாரு உங்களை அப்படின்னு சொல்லி இந்த abi மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அணுவையும் ஆகாஷையும் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தனிமையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே போட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு குன்று மேல, அதாவது ஒரு மிகப்பெரிய பாறை மேல ஏறிக்கிட்டே நம்ம ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா சாகசம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அணுகிட்ட மொக்க போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுதாண்டா நமக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையோட எட்ஜில் போய் anu நின்றுக்கிட்டு நம்ம ஆகாஷ் கிட்ட வந்து சத்தியம் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த சத்தியம் மட்டும் செஞ்சு கொடுக்கலன்னா நான் இங்கேருந்து குதிச்சிடுவேன், நான் வீட்டுக்கு போயிட்டு 2 கண்டிஷன் போடுவேன், அந்த 2 கண்டிஷனில் ஏதாவது ஒரு கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் கிட்ட நம்ம anu சத்தியம் வாங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க நம்ம abi தனியா நின்றுகிட்டு இருக்கும்போது நம்ம முரளி வந்து ஒரு பூக்கத்தோட வந்து நம்ம abi கிட்ட ஃபிளாட் பண்ண ட்ரை பண்றாப்ல. அப்ப அந்த பூக்கத்தை இந்தாங்க உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு abi அவாய்ட் பண்றாங்க. இல்ல இல்ல உங்களுக்கு மல்லிகைப்பூ தானே பிடிக்கும் அப்படின்னு முரளி சொல்றாப்ல. அபிக்கு மறுபடியும் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.